இதுதான் மக்களே மக்களோட பவர்னு சொல்றது. பாருங்க, வீட்டுக்குள்ள அவனுக்காண்டி ஸ்டாண்ட் எடுத்து ஒரு ரெண்டே ரெண்டு சண்டை தான் போட்டான் ராணோ. அந்த ரெண்டு சண்டையிலே மக்கள் தூக்கி வச்சு பேச ஆரம்பிச்சாங்க. எப்படியே தூக்கி வச்சு பதிமூணு பேர் இந்த நாமினேஷன்ல இருக்காங்க. இந்த வாரத்துக்கான நாமினேஷன்ல பதிமூணு பேர் இருக்காங்க. அந்த பதிமூணு பேர்ல முந்தானத்து வாரத்தை நம்ம ராணுவ எப்படி பார்த்துட்டு இருந்தா, டம்மி டம்மி வேஸ்ட் வேஸ்ட் கீழே தான் இருக்கான், இந்த வாரம் கண்டிப்பா எவிக்ட், இந்த வாரம் கண்டிப்பா எவிக்ட்னு சொல்லிட்டு இருந்தா சடனா இப்ப அவன் மொத்தமா சேஞ்ச் பண்ணி ராணோ தான் டைட்டில் வின்னர்ரா, ராணுவ தான் டைட்டில் வின் பண்றான் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா இந்த சீசனை பொறுத்தவரை ஏஆர்எம் கான்செப்ட்ல ஆறு அப்படிங்கிறவங்க தான் வின் பண்ணுவாங்க. ஓகேவா? சோ அந்த கான்செப்ட்ல பார்க்கும்போது ராணுவ அவர்கள் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்னு சொல்லி யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ரெண்டே சண்டை தான் போட்டான் ப்ரோ, இல்ல ஒரு சண்டை நேத்துக்கான சண்டை, அது ஒரு பெரிய சண்டை கூட இல்ல. அவன் சொன்ன வாக்கியம் வந்து மக்களை பயங்கரமா லாக் பண்ணுச்சு. என்னன்னா எனக்காண்டி நான் தான் நிக்கணும், அது செத்தாலும் பரவாயில்ல, நான் எனக்காண்டி நிப்பேன்னு ஒண்ணு சொன்னான். ஆனா இன்னைக்கான சண்டை இன்னும் வெளியே கூட வரல, ப்ரோமோ மட்டும் தான் வந்திருக்கு. இந்த ரெண்டு சண்டையுமே வச்சுக்கிட்டு மக்கள் பயங்கரமான ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஓட்டுகள் அள்ளி வீசிட்டு இருக்காங்க. பதிமூணாவது இடத்துல இருந்தான் ப்ரோ முந்தானத்து நைட் வரைக்கும் நாமினேஷன்ல வந்து நேத்து கூட எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டாவது இடத்துல இருந்தான். பன்னெண்டாவது இடத்துல இருந்தவன் அஞ்சாவது இடத்துல இருக்கான். எப்படி ஓட்டுகள் அஞ்சாவது இடத்துல இருக்கான். அது ரெண்டு, அதுவும் வெறும் ரெண்டே சண்டையில. அதுவும் இன்னைக்கு நைட்டு வரப்போற சண்டையில இவனுக்கு தான் நிறைய பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா ஓட்டுகளை பிரிச்சு மேஞ்சிரும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகேவா? சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. சுப்பானக மக்களை இந்த வீட்டுல பார்த்தா இன்னைக்கான ஓட்டு லிஸ்ட் பத்தி பார்த்துடலாமா? சோ இதுல எப்பவும் போல சௌந்தர்யா அவர்கள் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஒரு ஐம்பத்தி ஓராயிரம் ஓட்டுகள், ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் வச்சுக்கலாம். ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அண்ட் இன்னைக்கான சண்டையிலையும் சௌந்தர்யா அவர்கள் தான் அதிகமா கத்துறாங்க. சோ இங்க என்ன நடந்திருக்குன்னே தெரியல. ஆனா ராணோ சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பகை இருக்க மாதிரியே ரெண்டு பேரும் ஒரு மாதிரி எலியும் புனையுமா மோதிக்கிட்டே இருக்காங்க. அது நமக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கான டாஸ்க்ல கூட ரெண்டு மூணு இடத்துல மாரல் சொல்றதுக்கு வந்து நம்ம ராணோ வந்து சௌந்தர்யா அவர்கள் தான் ஒரு மாரல் சொல்லியிருப்பான், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு மாதிரி. சோ இந்த வகையில ராணோ அவர்கள் சௌந்தர்யா அட்டாக் பண்ண முடிவு பண்ணிட்டாரு. அதே மாதிரி சௌந்தர்யாவுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா ராணோ அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அட்டாக் மோட தான் இருக்காங்க. இதுல சௌந்தர்யா வந்து ராணுவ பார்த்து நீ மொக்க மொக்கன்னு சொல்றது, ராணுவ வந்து கேப் கிடைக்கிற இடத்துல எல்லாம் சௌந்தர்யா போட்டு அடிக்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மோதிட்டு இருக்காங்க. இன்னைக்கான ப்ரொமோல கூட ராணுவும் இப்ப நம்ம சௌந்தர்யா வந்து அதிகமா இருக்காங்க. இன்னைக்கான அந்த ப்ரொமோக்கான கான்செப்ட் நைட் வரும்போது மேபி ராணுவுக்கு அதிகபட்ச பாசிட்டிவான விஷயங்கள் அங்க இருந்துச்சு, ராணுவ கரெக்ட், சௌந்தர்யா அந்த மாதிரி ஆட்கள் மட்டும் தான் தப்புன்னு அப்படி தெரிஞ்சுச்சுன்னா ராணுவ அதிகபட்ச ஓட்டுகளை திருப்பி மக்கள் கிட்ட இருந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இப்பவே பயங்கரமா சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சோ அந்த சண்டைக்கு அப்புறம் பார்க்கலாம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாருமே கத்துறாங்க, அது என்ன பிரச்சனைன்னு தெரியல, அது என்ன மாதிரி போயிருக்குன்னு சொல்லிட்டு அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ ரெண்டாவது இடத்துல ஜெஃப்ரி ஜெஃப்ரி ஒரு முப்பத்தோராயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. நான் இப்பவே சொல்லிடுறேன், இந்த பதிமூணு பேர் இருக்காங்களா ஓட்டு லிஸ்ட்ல, இதுல எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த பிஆர் இல்லாம இருக்காங்க. அதுல ஜெஃப்ரியை சொல்லுவேன். அடுத்ததான் எனக்கு தெரிஞ்சு மஞ்சரிக்கு வந்து வாய்ப்பு இல்லை, அப்புறம் ரியாக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை நான் நினைக்கிறேன். ரியாக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது, மஞ்சரிக்கு வாய்ப்பு இல்லைன்னு தோணுது. ஆனா என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியும் ஜெஃப்ரிக்கு இல்லை. ஜெஃப்ரி அவர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பிஆர் இல்லைங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதனால எனக்கு தெரிஞ்ச இந்த முப்பத்தோராயிரம் ஓட்டுகளை வந்து நான் வந்து மக்களுக்கான ஓட்டுகள் தான் சொல்லுவேன். அதனால தான் நான் முதல்ல இருக்க ஆளுக்கு வந்து நான் என்ன எதுவுமே சொல்லாம கடந்து வந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்கு கீழே இருக்கவங்களும் பிஆரோட தான் வச்சிருக்காங்க, அதுக்கு கீழே இருக்கவங்களும் பிஆர் ஓட்டுகளை தான் மேலே சர்வே ஆயிட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்றேன், வேற ஒண்ணுமே இல்லை. ஸோ ரெண்டாவது இடத்துல ஜெஃப்ரி பிடிச்சிருக்கா முப்பத்தோராயிரம் ஓட்டுகள் எல்லாமே ஆர்கானிக்கான ஓட்டுகள் தான் நான் நம்புறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ மூணாவது இடத்துல தீபக் அவர்கள் இருக்காரு, அவர் ஒரு இருபத்தாறாயிரம் ஓட்டுகள். ப்ரோ அப்போ தீபக் அவர்கள் எப்படி ப்ரோ அப்போ டீம் இருக்கான்னு கேட்டா டீம் கண்டிப்பா இருக்கு.
என்னால உறுதியா சொல்ல முடியும் டீம் இருக்கு, ஓகேவா? ஸோ ஆனால் மற்ற ஆட்கள் மாதிரி ஒரு பெரிய டீம்ல இவங்க செட் பண்ணிட்டு வரல, ஒரு நார்மலாக ஒரு டீம் செட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உறுதியா தெரியும். பட் இருந்தாலுமே இவருக்கு ஓட்டுகள் வந்து எப்படி வருது நான் சிம்பிளா சொல்லவா, இவர் வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கிட்ட இருபது வருஷத்துக்கு எனக்கு தெரிஞ்ச சேனல் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு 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 செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து ஆல்ரெடி பிடிச்சி வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அந்த ஆடியன்ஸ் தான் இன்னும் சப்போர்ட் கொடுத்துட்டு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்பவும் சில பல கமெண்ட் நம்மளால பார்க்க முடியுது, ப்ரோ தீபக் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ப்ரோ, தீபக் இப்படி தான் இருப்பார் ப்ரோ, முன்னாடி இருந்தே தீபக் இப்படி தான் ப்ரோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை வச்சு நான் கெஸ் பண்ற வார்த்தைக்கு தீபக் வந்து முன்னாடி இருந்தே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்களா, அந்த ஆட்கள் தான் ஓட் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு இருபத்தாறு ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காரு. பட் இவர் இந்த வீட்டுக்குள்ள டிசர்வ்னு கேட்டா எனக்கு தெரியல, இன்னும் ரெண்டு மூணு வாரங்கள் வேணா பார்க்கலாம் தான் எனக்கு தோணுது. அதுக்கு மேலாம் டிசர்வ் கிடையாது தான் எனக்கு தோணுது. உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட் போடுங்க. இதுல நாலாவது இடத்துல ஜாக்லின் இருபத்தோராயிரம் ஓட்டுகள். இப்பவும் சொல்றேன், ஜாக்லின் உண்மையா நாலாவது இடத்துல இல்ல. எப்படி அபிஷியல் வந்து ஜாக்லின் நாலாவது இடத்துல இல்ல, அபிஷியலா ஜாக்லின் எத்தனை எத்தனாவது இடத்துல இருக்காங்க நான் சொன்னா நீங்களே மிரண்டுருவீங்க. அதுதான் உண்மை. நான் காலைல வீடியோல கூட ஒரு ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தேன், ஜாக்லினுக்கு எவ்வளவு பேர் சப்போர்ட் கொடுக்குறாங்க, எங்க இருந்து வருதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா லாஸ்ட் சீசன் ஒருத்தவங்க இருந்தாங்க தெரியுமா, அந்த லாஸ்ட் சீசன்ல யாரோ ஒருத்தர், நான் யாரும் மென்ஷன் பண்ண விரும்பல, அவங்களுக்கான ஒரு பெரிய டீம் தான் இந்த சீசன்ல ஜாக்லினுக்கு ஒர்க் பண்றதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின்லாம் கண்டிப்பா ஸ்டேஜ்ல இருப்பாங்கன்னு தோணுது. எனக்கு ஒரு டவுட் வருது. இப்போ நிறைய விஷயங்கள் எனக்கு கன்ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு, நிறைய கன்ஃபர்மேஷன் நம்மளால பண்ண முடியுது. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா ஜாக்லின் ஸ்டேஜ்ல இருக்க போறாங்கன்னு தோணுது. அது எப்படி போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஒரு இருபத்தோராயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. பட் அஃபிஷியலா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. நீ என்ன நினைச்சாலும் சரி, அஃபிஷியல் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க ஜாக்லின். ஆனா அன்அஃபிஷியல் நாலாவது இடத்துல இருக்காங்க. அதான் சொன்னல, அவங்க அஃபிஷியல் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றாங்க, ஓகேவா? அஞ்சாவது இடத்துல ராணவ் இருபதாயிரம் ஓட்டுகள். பாத்தீங்களா, ஜாக்லினுக்கும் ராணவுக்கும் வந்து ஒரு ஆயிரம் ஓட்டுகள் தான் டிஃபரெண்ட். அன்அஃபிஷியல் வெறும் ஆயிரம் ஓட்டுகள் தான் டிஃபரெண்ட். அந்த லெவலுக்கு ராணவ் வந்து மக்களை ஒரு மாதிரி பிடிச்சிட்டான், மக்களை ஒரு மாதிரி பிடிச்சிட்டான். அவன் ஏதோ அவனுக்கு தனி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி மக்கள் மைண்ட்ல எப்படி ரிஜிஸ்டர் ஆயிட்டானா, எல்லாரும் மார்க் பண்றாங்க, எல்லாருமே புள்ளி பண்றாங்க. அந்த புள்ளியை தட்டி கேட்டு தனியா ஒரு கேம் ஆடுறான். இதுதான் எங்களுக்கு வேணும், இந்த மாதிரி ஒரு கேம் பிளேயர் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த வகையில நான் ஒரு சைடு நானும் சப்போர்ட் கொடுப்பேன். ஏன்னா வீட்டுக்குள்ள அதிகமா புள்ளி ரொம்ப ரொம்ப அவனை ரொம்ப கிண்டல்லாம் பண்ணிருக்காங்க, ரொம்ப நக்கல் பண்றது, கிண்டல் பண்றது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அதெல்லாம் தாண்டி இப்படி ஒருத்தன் அவனுக்காண்டி ஸ்டாண்ட் எடுத்து இருபது பேருக்கு ஆப்போசிட் பேசுறான் அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தான். பட் இருந்தாலும் பார்க்கலாம், நைட்டுக்கான சம்பவத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், இவன் ஓகே இவர் மேலே வந்துருவார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஞ்சாவது இடத்துல ராணோ, ஆறாவது இடத்துல ரஞ்சித் ஒரு பதினாறாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காரு, பதினேழாயிரம் ஓட்டுகள். ரஞ்சித் அவர்கள்லாம் எதுக்குன்னு எனக்கு தெரியலப்பா, எனக்கு சுத்தமாக தெரில, அது நீங்க தான் சொல்லணும். அவர் என்னத்தை பண்றாருன்னு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரத்துல சும்மா காமெடி பண்றாரு. அப்படி காமெடி பண்ற ஆள் தான் வீட்டுக்குள்ள சர்வே ஆகணும்னா அது எவ்வளவு பேர் இருக்காங்க, ஓகேவா? பட் இவரெல்லாம் பெருசா ஒரு எஃபோர்ட் போடுறாங்கன்னு கேட்டா இல்லவே இல்லைங்க. ஆனா அவரெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்காரு, ஓகேவா? ஆறாவது இடத்துல ரஞ்சித் அவர்கள் இருக்காரு. ஏழாவது இடத்துல சத்யா, ஏழாவது இடத்துல நம்ம ஓட்ட சட்ட சத்யா இருக்காப்புல ஒரு பதினாலாயிரம் ஓட்டுகள் எடுத்து ஏழாவது இடத்த பிடிச்சிருக்காரு. சத்யா அவர்கள்லாம் ஏதோ கான்செப்ட் பண்ண ட்ரை பண்றாரு. பட் இன்னும் அவருக்கான கண்டென்ட்லாம் கரெக்டா வரல. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, சத்யாவுமே இந்த வீட்டுல எனக்கு தெரிஞ்ச ஒரு டம்மியா தான் நான் பாக்குறேன். ஒரு சில டாஸ்க் நல்லா ஆடுறாரு, டாஸ்க் மட்டும் ஆடுறது மேட்டர் இல்லை ப்ரோ. வீட்டுக்குள்ள நிறைய என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும், நிறைய பேர்ட்ட நல்லபடியா பேசுறது, சண்டை போடுறது, எல்லா விதத்தையும் நம்ம பார்க்கணும். அதுல ஒரு சில இடங்கள்ல மட்டும் தான் சத்யா ஓகேவா தர்றாரு. இந்த பிசிக்கல் டாஸ்க் வந்து அவரோட பிசிக் வச்சு ஆடுறாரு தவிர மற்றபடி ஒரு மென்டல் மென்டலி ஒரு ஆடுற டாஸ்க், ஒரு டீமுக்கான டாஸ்க் அப்படின்னா பயங்கரமான எஃபர்ட் போடுறாரு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அது மட்டும் இந்த பிக் பாஸ்க்கு போதாதுன்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க. ஏழாவது இடத்துல ரஞ்சித் இருக்காரு, எட்டாவது இடத்துல தர்ஷிகா. நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா. நீங்க யோசிக்கலாம் ப்ரோ, நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா பெருசா எதுவுமே இது பண்ணவே இல்லை, வீட்டில் எனக்கு தெரிஞ்சு சும்மா தான் இருக்காங்க, அப்போ எப்படி ப்ரோ இவ்வளவு ஓட்டுகள் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொன்னேன்ல எல்லாமே வெளியே அவங்களுக்கு அவங்க ஆளை வச்சிருக்காங்க, அவங்கவுங்க சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, ஒன்றும் சொல்றதுக்குல. ஒன்பதாவது இடத்துல நம்ம சிவகுமார் இருக்காரு. அவர் ஒரு ஐயாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காரு. சிவகுமார் எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட பெருசா கண்டென்ட் இல்லை, ஆனால் பிக் பாஸ் ஏதோ ட்ரை பண்றாரு. அவருக்கு தனிப்பட்ட முறையில் இன்னைக்கு காலையில நான் கவனிச்சிட்டு இருக்கேன், ஒரு கண்டென்ட் கொடுத்து அவரை நிறைய டாஸ்க் பண்ண வச்சு அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு சிவகுமார் இந்த வாரம் காப்பாத்திடுவாங்க. ஓகேவா? ஸோ ஒன்பதாவது இடத்துல சிவகுமார் இருக்காரு. பத்தாவது இடத்துல நம்ம வர்ஷினி, அரே நம்ம பிரின்சிபல் மேடம் இருக்காங்களா, சோ பிரின்சிபல் மேடம் தான் பத்தாவது இடத்துல இருக்காங்க. ஒரு ஐயாயிரம் ஓட்டுகள் எடுத்து பத்தாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. சரி சரி சரி, இதுக்கெல்லாம் நான் Sachana விட்டுட்டேன் பாருங்க. ஐயா Sachana விட்டுட்டேன் நண்பர்களே. நம்ம Sachana தான் ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. ஓகேவா? Sachana வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. ஒரு ஏழாயிரம் ஓட்டுகள் எடுத்து Sachana ஒன்பதாவது இடத்த பிடிச்சி உட்கார்ந்துருக்காங்க. சாச்சனாவை நான் சேவ் பண்ணிடுவாங்க. நீங்க ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க அப்ப எவிக் பண்ணிலாம் நினைச்சிடாதீங்க. சாச்சனாக்கு ஒரே ஓட்டு, வெறித்தனமான ஓட்டு விழுந்துரும். அதனால சாச்சனாவெல்லாம் இந்த வாரம் நீங்க தூக்கவே முடியாது. தலைகீழ இருந்து நீங்க தண்ணி குடிச்சா கூட மூக்குல தண்ணி வெளியே வருமே தவிர Sachana வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. அதுதான் உண்மை, சரியா? ஆனால் நீங்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க, அது வேஸ்ட் தான். எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட் தான். பட் இருந்தாலும் ஹோப்பை விட்டுறாங்க நண்பர்களே. மேபி மேபி நம்ம நம்ம நம்மளோட நல்ல மனசுக்கெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்ததா பதிமூணாவது இடத்துல நம்ம ரியா இருக்காங்க. பன்னெண்டாவது இடத்துல நம்ம மஞ்சரி, பதினோராவது இடத்துல தான் நம்ம வர்ஷினி இருக்காங்க. ஓகேவா? நான் லைட்டா மாத்திட்டேன். பதினோராவது இடத்துல வர்ஷினி, பன்னெண்டாவது இடத்துல மஞ்சரி, பதிமூணாவது இடத்துல ரியா இருக்காங்க. ஸோ இந்த மூணு பேரை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா இந்த மூணு பேர்ல இருந்து யாரோ ஒருத்தர் அவுட் அப்படிங்கிறது என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியுது. கண்டிப்பா ஒருத்தர் அவுட். அது எனக்கு தெரிஞ்சு ரியாவா இருக்கும்னு தோணுது. ஏன்னா மஞ்சரி விட மாட்டாங்க, மஞ்சரி ஓரளவு ஏதோ கண்டென்ட் கொடுக்குறாங்க. மேபி ரியாவா இருக்கும், இல்ல வர்ஷினியா இருக்கும். இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் அவுட். ஆனா டபுள் எவிக்ஷன் சொல்றாங்க, மிட் எவிக்ஷன் சொல்றாங்க, மேபி நாளைக்கு ஒரு எவிக்ஷன் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஒன்னும் புரியல. இந்த சீசனே ஒரு மாதிரி புரியாம தான் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கிறேன், இந்த வீட்டுல இருந்து ஒரு ரெண்டு பேர் தூக்குறதா இருந்தா இந்த பதிமூணு பேர்ல எந்த ரெண்டு பேர் தூக்குனா நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு, ராணாவோட கேம் பிளே எப்படி இருக்கு, நல்லா இம்ப்ரூவ் பண்றாரா, இல்ல மத்தால ட்ரிகர் பண்ணி கேம் ஆடுறாரா, இல்ல அவருக்கான கேம் வந்து வேற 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 பழைய எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கான ஸ்ட்ராட்டஜி மாதிரி ஃபீல் ஆகுதா அப்படிங்கிறது உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க.